தாமரை சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்தியா கிட்ட முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் நம்ம தரைப்படை போய் உள்ளே அடிச்சிட்டு வந்தாங்க. அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் விமானப்படை போய் உள்ளே அடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ நான் என்ன திங்க் பண்ணுறேன்னா, நம்மளோட மூணாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்னா, நம்ம அவங்க எல்லையை கிராஸ் பண்ணாமல் நம்ம இந்திய பார்டரில் இருந்துக்கிட்டு நம்ம ஏவுகணைகள் மூலமாக தீவிரவாதிகளோட எல்லைகளை அடித்து நொறுக்குவாங்கங்கிறது என்னோட அபிப்பிராயம், என்னோட எண்ணம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, போன தடவை நம்ம விமானப்படையை யூஸ் பண்ணி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணப்ப விங் கமாண்டர் அபிநந்தன் நம்ம மிக் ரக விமானத்தை யூஸ் பண்ணி பாகிஸ்தான் ஆர்மியோட F-16 விமானத்தை சுட்டு வீழ்த்தினார். F-16 விமானத்தை சுட்டு வீழ்த்துறப்ப F-16 கிட்ட இருந்தது அம்ராம்ங்கிற ஒரு ஏவுகணை, உலகத்திலே மிகச்சிறந்த ஏவுகணை. அந்த ஏவுகணையோட பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் அப்படின்னா என்னன்னா, நம்ம கண்ணுக்கு புலப்படாத தூரம், எதிரிகளை தாக்குற தூரம்னு சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர். அப்போ நம்ம விங் கமாண்டர் அபிநந்தன் பயன்படுத்திய விமானம் வந்து மிக் ரக விமானம். அதுல இருந்த ஏவுகணை அதோட பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் என்னன்னா 70 கிலோமீட்டர் தான். ஸோ அந்த 70 கிலோமீட்டர் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் இருக்கிற ஏவுகணையை யூஸ் பண்ணியே அபிநந்தன் நம்ம எதிரியான பாகிஸ்தானோட F-16 விமானத்தை சுட்டு வீழ்த்தினார். இப்போ 2019க்கு அப்புறம் இந்தியா அந்த பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் பல மடங்கு முன்னேறிடுச்சு. எப்படின்னா, நம்ம இஸ்ரேல் கிட்டேருந்து டெர்பிங்கிற ஏவுகணையை வாங்கினோம். அதோட பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் கெப்பாசிட்டி.